இங்கே நான் ப்ரெஸ் மீட்டிங்க்காக வந்திருக்கேன் மதுரைக்கு வந்திருக்கேன் ஏன்னா மதுரையில் வந்து வர ஜனவரி பதினெட்டாம் தேதி மியூசிக்கோ கம்பெனியில் வந்து தம்பி ஹரிஷ் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு லைவின் கான்சர்ட் மதுரையில் இருக்குதுன்னு சொல்லி என்னை கேட்டு மதுரையிலேயான ஆச்சரியப்பட்டு ஏன்னா மதுரையில் ஒரு லைவ் கான்சர்ட் பண்ணுன்னு ரொம்ப நாள் ஆசை அது நம்ம தம்பி ஹரிஸ் அவர்கள் எனக்கு அந்த அற்புதமான வாய்ப்பு எனக்கு கொடுத்தாரு அதனால் ப்ரெஸ் மீட்டிங்காக வந்தேன் அதாவது மொத்தம் ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது பேர் ஆர்கெஸ்ட்ரா வரும் மொத்தம் பிரம்மாண்டமான கான்சர்ட்னு இல்லையா அது போல் ஒரு அறுபது பேர் கிட்டத்தட்ட எல்லாரும் வரோம் இங்கே எங்களுடைய இசைக்குழுவில் வந்து மனோ அவர்கள் பாடுகிறார்கள் நல்லா பிரசித்தி பெற்ற மனோ பாடகர் மனோ பாடுறாங்க அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் பாடுறாங்க அப்புறம் அஜய் கிருஷ்ணா பிரியா ஜர்சன் அக்ஷயா ஸ்ருதி தேவு நானு சபேஷ் முரளி ஸ்ரீகாந்த் தேவா இது போல் பாடகர்கள்லாம் பாட இருக்கிறோம் மதுரமனில் எனக்கு ஒரு விசேஷன்னா எப்பவுமே கல்லழகர் ஆற்றுல இறங்கும்போது வாராறு வாராறு அழகர் வாராருன்ற ஒரு பாட்டு எங்கள் பிரசித்தி பெற்றது அது நான் செஞ்ச பாக்கியன்னு சொல்லலாம் எவ்வளோ மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்கும்போது எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்த மீனாஷ் அம்பாளுக்கும் ஈஸ்வரருக்கும் அழகருக்கும் இந்த அற்புதமான பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காங்க இந்த படத்தில் இந்த பாட்டு வேணும்னு சொல்லி என் ஆர்வியர் கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்கள் வந்து இந்த பாட்டை வந்து வேற ஒரு சிங்கர் பாடணும்னு டைரக்டர் சொல்லும்போது விஜயகாந்த் சார் வந்து இல்லை தேவானனை பாடணும் நல்லாயிருக்குன்னு சொல்லி இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை தந்த கேப்டன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படி இப்படி ஒரு பிரம்மாண்டமான ப்ரோக்ராம் மதுரையில் நல்ல பேரும் புகழும் வாங்கணுன்ற ஒரு ஆசை தான் எங்களுக்கு எல்லாருக்கும் அதனால் தான் எல்லாம் ஒரு பத்து நாளாக ரிஹர்சல் நடந்துக்கிட்டு இருக்குது இன்னும் ஃபைனல் ரிஹர்சல் பதினைஞ்சி பதினாறு அங்கே சென்னையில் நடக்க இருக்குது எல்லோரும் நீங்கள்லாம் வந்து எனக்கு ஆதரவு தரணும் அதாவது நீங்கள் கை தட்டினால்தான் எங்களுக்கு தயாரிப்பாளர்களும் டைரக்டர்கள் வந்து என் வீட்டு கதவை தட்டுவாங்க அதை நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா நீங்கள் தான் முக்கியம் என் அன்பு நெஞ்சங்கள் மக்கள் தான் மக்கள் தான் முக்கியம் எல்லாரும் குடும்பத்தோடு வரணும் நண்பர்களோடு வரணும் அப்படி ஒரு உங்களுக்காக அந்த சந்தோஷத்தை கொடுக்கணுன்னு நாங்கள் நல்ல ரிகர்சல் பண்ணி நல்ல பாடல்கள்லாம் பண்ணி எல்லோரும் இங்கே வரோம் நீங்கள் தான் ஆதரவு கொடுக்கணும் அதே போல் அந்த மதுரையில் சித்திரை திருவிழாவில் பாடுற அந்த மத வாராறு வாராறு அழகர் வாராறு பாட்டை இந்த மண்ணில் நாம் பாடணும் அப்படின்ற ஆசையை அன்னைக்கு நான் நிறைவேற்றி மேடையில் நான் அந்த பாட்டை நான் பாட போகிறேன் வாராறு வாராறு அழகர் வாராறு பாட்டை போகிறேன் நீங்கள் எல்லாரும் வந்து நம்ம ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டு எனக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும் அவ்வளோ தேங்க்யூ நன்றி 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 இப்போ மியூசிக் பண்ணுறாரு இல்லைன்னா சினிமாவில் ஒரே ஒரு விஷயம் யாரும் பரிதாபப்பட்டாலாம் சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க இது உண்மை பரிதாபப்பட்டு சான்ஸ் கொடுப்பாக மாட்டாங்க நமக்கு வந்து மார்க்கெட்டில் பேர் இருந்தால் இவரை வச்சா பாட்டு ஜனங்கள் நிறைய ரெக்கார்டு வாங்குறாங்க நல்ல ஃபேமஸ் நம்மளுக்கு காசு கிடைக்கிதுன்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு போகும் ஐயோ தேவா சார் ரொம்ப நல்ல மனுஷங்க அவருக்கு ஒரு அது எப்போ நல்ல பண்போடு இருக்காங்கல்ல மியூசிக் சார் அவங்களுக்கு ஒரு ரீஎன்ட்ரி கிடைக்கும் அதாவது நான் ரொம்ப திமிரு பிடிச்சி வாழ்க்கையில் சினிமா உலகத்தில் இருந்துருந்தேன்னா தேவாவுக்கு ஒரு படம் கொடுக்கலாமே ஐயோ அவர் ரொம்ப நீங்கள் வேறு ஏன் சார் அப்படின்னு என்ன சொல்லுவாங்க இப்போ நான் நல்லா நல்ல பேரோடு இருந்துட்டேன்னா கொடுக்கலாம் சார் தேவா சார் நல்ல மனுஷன் சார் அவருக்கு ஒரு படம் கொடுங்க அவர் பாவம் அவர் படம் நல்லா தானே பண்ணிகிட்டு இருந்தார் திடீர்னு ஏன் அருமா நல்ல மனுஷனாச்சே ஒரு படம் கொடுங்க சொல்லி இப்போ ஏழு படத்துக்கு நான் மியூசிக் பண்ணிகிட்டு இருக்கேன் இல்லை நடிக்க வாய்ப்பு வந்தது நான் பண்ணலை ஒரு மூக்குத்தி அம்மன் கிடைச்சிது அப்புறம் எல்கேஜின்னு ஒரு படம் வந்தது அதுக்கப்புறம் ராயன்னு ஒரு படம் வந்தது நிறைய படங்கள் வந்தது பட் நான் மியூசிக்கு இந்த லைவ் இன் கான்செப்ட்டில் பிஸியாக இருக்கிறதுனால அது வேண்டான்னு சொல்லிவிட்டு வேறேன் வந்தது ஆனால் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்தது பட்டு இந்த வேலை நம்மளுக்கு டைட்டாக இருக்குது ஒர்க்கு எல்லாம் நாடுகளுக்கும் போக வேண்டியதாக இருக்குது அதனால் நான் அதெல்லாம் தலைவரோ திரைப்படங்கள் விழாவாக இருக்கட்டும் இல்லை நடிகர்கள் வரக்கூடிய விழாக்கில் இந்த கூட்ட நெரிசல் கூட்டிகள் ஏற்படுது சில சுகாதாரங்கள் ஏற்படுது இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அல்லுவர்ஜன் அவர்கள் கூட ஒரு பிரச்சனையாக இருக்குது

நானும் வீடியோவில் பார்த்தேன் எல்லாம் பார்த்தேன் அது அவருக்கு என்ன மரியாதையோ அந்த அந்த அவருடைய பேருக்கு என்ன மரியாதை அதை நடந்து நல்லா நடத்தினாங்க அதை நான் கேள்விப்பட்டேன் நல்லா தான் நடத்தினாங்க சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு வந்து டைட்டில் சாங் இன்ன வரைக்கும் வருஷத்துக்கு வேலை ஆச்சு நீங்கள் கொடுத்ததுதான் மீண்டும் அவருடைய இணைவதற்கான வாய்ப்புகள் அது அது அற்புதமான கொஸ்டின் நான் சூப்பர் ஸ்டாரை வந்து நிறைய தடவை சந்தர்ப்பம் அவரோட மீட் பண்ணி எந்த ஃபாரின் கண்ட்ரிக்கு போனாலும் அவர் அவர் வீட்டுக்கு போயிட்டு அவருடைய பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு தான் நான் இப்போ கூட அமெரிக்காவுக்கு சமீபமாக போயிட்டு வந்தேன் அதை பற்றி நான் அவர்கிட்ட இது வரைக்கும் நான் பேசினதில்ல இவ்வளோ வருஷமாச்சு இல்லையா அதை பற்றியே நான் பேச மாட்டேன் எனக்கு சில சந்தர்ப்பங்கள் எனக்கு அவர் மனசுக்குள்ளே தேவாவுக்கு இசை கொடுக்கணும் மியூசிக் கொடுக்கணும்னு ஆசை இருந்தாலும் கூட அங்கே இருக்கிற சுச்சுவேஷன் எப்படியோ தெரியல அதை தெரியாமல் நானும் நான் அவரை கேட்க மாட்டேன் அவரும் கேட்க மாட்டேன் அவரும் அவருக்கும் ஆசை இருக்கும் பட் அந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்கு தெரியல அதனால நான் சைலண்டாக இருந்தேன் கண்டிப்பா என்னன்னு ஒன்று ஆசை இருக்காதா இருக்கும் அந்த ஆதங்கம் இருக்கும் அதாவது இவ்வளவு படம் பண்ணியிருக்கேன் இப்பவும் சூப்பர் ஸ்டார் படத்தை பற்றி தான் பேசுறீங்க அப்போ அவர் படம் இன்னொரு படம் பண்ணணும் ஆசை இருக்காதா அந்த

தெலுங்குல பண்ணும்போது தெலுங்கு சிங்கர் வந்து தெலுங்கில் பாடி அதை அவங்களுக்கு வருமானம் வருதே எல்லாருக்கும் ஒரே மொழியில் பண்ணுறதை விட பேன் இந்தியான்னா யாருமே ஃப்ரீயாக பாடுறதில்ல ஃப்ரீயாக மியூசிக் நாங்களும் பண்ணுறது எல்லா மொழிக்கும் நாங்கள் எல்லா கலைஞர்களுக்கும் வேலை இருக்கேன் அந்த ஷூட்டிங் மட்டும்தான் வேலையிலே தவிர மற்ற டெக்னீஷியன்களுக்கும் வேலை வேலை

என்னை கூட கேட்பாங்க என்ன சார் நிறைய பாட்டு இப்படியெல்லாம் வந்திருக்கு அப்படின்னாங்க நான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன் இது மாதிரி யூடியூப்பு அதெல்லாம் பிற்காலத்தில் வரோன்னு எங்களுக்கு தெரியாதே கொண்டு வருவாங்க டைரக்டர் கொண்டு வருவார் தயாரிப்பாளர் கொண்டு வருவாங்க ஒரு சிடி கொண்டு வருவாங்க சார் இந்த மியூசிக் நல்லா இருக்குது இந்த பாட்டு நல்லா இருக்குது கொஞ்சம் போடுறீங்களான்னா நாங்கள் செய்வோம் ஏன்னா அந்த நேரத்தில் நான் வந்து இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் போங்கப்பா அப்படின்னு சொல்ல முடியாது நான் ஏன் ஒரு நல்ல பேரோடு இருக்கிறேன் யாரையும் வருத்துக்க மாட்டேன் நான் பண்ணுறேன் சார் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ நான் பண்ணித்தரேன் போது எங்களுக்கு தெ எனக்கு தெரியாது பின்னாடி ஒரு இதெல்லாம் வரோம் யூடியூப் வரும் அதில் பார்த்தா இந்த மியூசிக் அங்கே வரும் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அவங்க கேட்டு இதை பண்ணி கொடுத்துருவோம் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன் ஒரு படம் கந்தசஷ்டி கவசம் பாட்டு பண்ணியிருந்தேன் சூரியன் ஒரு படத்தில் அது எப்படின்னா காக்க காக்க கனகல் கேட்க பாட்டு பதினெட்டு வயசுன்னு ஒரு சாங் வரும் அது எப்படின்னா எனக்கு கதை விளக்கம் சொல்லுவாங்க இல்லையா இந்த பாட்டு எந்த இடத்துல வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா டைரக்டர் அப்போ சொல்லும்பொழுது சார் இது மாதிரி சரத்குமார் வந்து ஒரு கிரிமினலை பிடிக்கிறதுக்காக மொட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஒரு வில்லேஜ் அந்த பக்கம் காட்டுக்குள்ளே போகிறாரு காட்டுக்குள்ளே போகும்போது அங்கே யார் வில்லன்னா அவங்க பொண்ணையே அவர் லவ் பண்ணுறார் ரோஜா ரோஜாவை லவ் பண்ணார் அவங்க அப்பா ஒத்துக்க மாட்டார் பொண்ணோட அப்பா ஒத்துக்க மாட்டார் மனோரமாக நடத்தி வைப்பாங்க இந்த கல்யாணத்தை ஒரு குடிசையில் இருக்கிற மனோரமா ஆட்சி வந்து நடத்தி வைப்பாங்க கல்யாணத்தை சரத்குமாருக்கும் ரோஜாவுக்கா கல்யாணம் நடக்கும் அந்த குடிசை திண்ணையில் சரத்குமார் உட்காந்துக்கிட்டு கல்யாணம் முடிஞ்ச பிறகு முதல் ராத்திரி அன்று இவர் ஒரு க்ளாஸ்ரில் பாட்டு இருப்பார் அவங்க சொன்ன கதையை சொல்கிறவங்க கிட்டே இருந்தாங்க பவித்ரன் சங்கர் எல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தாங்க ஒரு கந்த சஷ்டி கவசம் கேட்டுக்கிட்டு இருக்காரு யாரு சரோஸ்தா சரத்குமார் கேட்டு அப்போ ரோஜா அந்த உள்ள இருந்து எட்டி என்ன இந்த நேரத்தில் போயிட்டு கந்த சஷ்டி கவசம் பாடிக்கிட்டு இருக்க வாயா நான் உள்ள பாடுறோம் பாரியா கந்த சஷ்டி கவசம்னு உள்ள பிடிச்சி இழுத்த உடனே அந்த ரெண்டு லைனை நான் பாட்டை வைக்கணும் கந்த சஷ்டி பாடுறேன் வாடணுன்னு

அது அது போல் நிறைய நடக்கும் ஒரு தெலுங்கு பாட்டு வாரம் இந்த சில பேர் போய் சொல்லுவாங்க இந்த பாட்டு வந்து ஒரு படத்தில் வச்சிருந்தாங்க சார் அந்த படத்தில் இந்த பாட்டே இடம்பெறாத போயிடுச்சு ஏன் வேஸ்டாக போனோம் இது நம்ம போட்டுடலாமேன்னு சொல்லி அப்படி மாறின பாட்டுங்களும் இருக்குது யாருமே இவ்வளோ பாட்டு பண்ணுறவங்க ஒரு பாட்டு காப்பி அடிக்கணும்னு எண்ணம் வராது ஃபர்ஸ்ட்டு நாங்களே பண்ணுறோமே சார் அது அப்படின் அது மாதிரி

அது அதுக்கு நான் வந்து என்ன ஒரே ஒரு அப்பெல்லாம் சொல்வேன்னா இது பேர் வந்து ஜெனரேஷன் கேப்ன்றேன் இப்ப இருக்கிற பாட்டு புரியலன்னா நான் வந்து புரியலன்னா நான் வந்து இந்த டூ கே கிட்ஸ் கிட்ட போகலன்னு அர்த்தம் என்ன டூ கே கிட்ஸ் இந்த பாசங்க மியூசிக் டைரக்டர் பிள்ளைங்கெல்லாம் என்ன பாட்டு போடுறாங்கன்னா நான் பழைய ஆள் ஆயிடுறேன் இந்த பாட்டு இப்போ நிறைய மியூசிக் டைரக்டர் கிட்ட நானும் பாடிக்கிட்டு இருக்கோம் எல்லா யூத் மியூசிக் டைரக்டர் பாடிட்டு இருக்காங்க இப்போ இருக்கிற பாட்டை எனக்கு குறை சொல்ல முடியல எதுக்கு சொல்ல முடியலன்னா விஸ்வநாதன் அப்போ விஸ்வநாதன் ட்ராமர் இருக்கும்பொழுது அந்த பாட்டு உண்மையிலேயே எனக்கு பிடிக்கும் அவங்க பாட்டு பிடிக்கும் அதுக்கு முன்ன பாட்டெல்லாம் எனக்கு அவ்வளோ புரியாது அவ்வளோ இது இல்லை விஸ்வநாதன் பாட்டுன்னு எங்கள் அப்பாவை கேட்டால் தியாகராஜ பகதர் பிடிக்கானுவார் அவர் காலத்தை சொல்லுவார் இப்போ நம்ம காலத்தில் விஸ்வநாதன் அண்ணன் போவார் இப்போ போக போக பார்த்தா இப்போ இருக்கிற யூத் மியூசிக் டைரக்டர் தான் அவங்களுக்கு பிடிக்கும் இப்போ நம்மளே ஒரு பாட்டு பழைய பாட்டு ஒரு பாட்டு போட்டுட்டு வந்து அவங்க ஆப்பாண்ட் அப்பா இது தாத்தா இது பெரிய பழைய பாட்டு தாத்தான்னு இப்போ இருக்கிற பாட்டு போடுறாங்க அதை வந்து நான் ஜெனரேஷன் கேப்னு சொல்லுவேன் ராஜா சார் பாட்டம் என் பாட்டம் இன்னும் வந்து படங்களில் போடுறாங்க ஸ்டாண்டர்டாக இருக்குன்னா உண்மையிலே சொல்கிறேன்னா அப்போது உண்மையிலேயே அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாட்டு வாழைப்படத்தில் இருக்குது அதுக்கப்புறம் வாழைப்படத்தில் பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி தூது வலையாள இருந்தது அதுக்கு முன்னாடி மார்க் ஆண்டோனியில் பஞ்சு மிட்டாய் வச்சு ஒரு ஃபைட்டு இருந்தது அதுக்கப்புறம் லியோ படத்தில் வந்து கருகரு கருப்பாய் பாட்டு இருந்தது அப்படின்னா முப்பத்தஞ்சு வருஷம் கடந்து என்னுடைய பாட்டெல்லாம் நிற்கிறது எனக்கு பெருமையாக இருக்குது அதை மட்டும் சொல்லிப்பேன் இப்போ யூத் எப்படி செய்கிறாங்கன்னு

பண்ணலான்ற மாதிரி பாட்டுகள் இருக்குது என்கிட்ட மலேசியாவில் கே ஜூன் இருபத்தி மூணாந்தேதி ஒரு பாட்டு பண்ண நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் பண்ண அங்கே அளவு பண்ணாங்க பன்னெண்டு மணி பண்ணக்கூடாது சொல்லிட்டு அப்போது எங்களுக்கு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது பாட்டு எங்களுக்கு ஃபுல் சாங் ஃபுல்லாக பண்ணிட்டோம் மற்ற ஊர்களில் போகும்போது சார் நீங்கள் வந்து பத்து மணிக்கே முடிச்சிடணும்னு சொல்கிறாங்க அப்போ பாட்டுகள் நாற்பது பாட்டு நாற்பத்தஞ்சு பாட்டுகள் டைமிங்கை பொறுத்து தான் நாங்கள் எவ்வளோ பாட்டு பண்ணுறோன்னு தெரியும் அதனால தான் நடுவில் யாருமே பேச விடாம பேசாமல் இருந்தால் நல்லா பாட்டுகள் நிறைய போகும் சில ஊரில்லாம் வந்து நான் நடுவில் வந்து பேச ஆரம்பிச்சிட்றாங்க அது என்ன ஆகுதுன்னா பாட்டுகள் எங்களுக்கு ஐயோ நல்ல பாட்டெல்லாம் கொடுக்க முடியலையேன்னு ஒரு ஃபீலிங்காக இருக்கு சார் நிறைய பல இருக்காங்க எனக்கு அனிருத் ரொம்ப பிடிக்கும் அவர் நல்லா இப்போது லேட்டஸ்ட்டாக ஸ்பீடாக வந்து வந்துட்டுருக்காரு ஸ்டாண்டர்டாக இருக்கு சார் இந்த இலங்கை செயலாப்பாளர் எதுவும் வலியுறுத்தற மாதிரி இருக்குங்களா அதாவது இந்த பழைய பாடல்கள் போன்று வந்து இசைகள் இல்லை இல்லை அது நம்ம நீங்கள் சொல்கிறீங்க ஆனால் நான் இப்போ நிறைய பாட்டு பாடிக்கிட்டு இப்போ இப்போது ஆனால் நல்லா தான் பண்ணுறாங்க எல்லாம் ஆனால் அவங்களுக்கு அறிவுறுத்த இல்லை நான் ஒரே ஒரு அறிவுறுத்தல் மட்டும் நான் சொல்லுவேன் எல்லா மியூசிக் டைரக்டருக்கும் எல்லாருக்கும் நீங்கள் எல்லாம் வந்து நல்லா பாட்டு செய்யுங்க அது வேறு விஷயம் ஆனால் படத்தை விரயம் பண்ணாமல் சேர்த்து வைங்க ஃப்யூச்சருக்கு பிள்ளைகளுக்கு பேர பசங்களுக்கெல்லாம் நீங்கள் அதை ரொம்ப விரயம் பண்ணாமல் எல்லா அதை வந்து ஒரு நல்லா அதை சேர்த்து வச்சு ஒரு ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டி வாங்கி பண்ணுங்க அதுதான் நான் சொல்ல முடியும் என்னுடைய இதுலேருந்து பார்த்தா படத்தில்